விழுப்புரத்தில் வெடிவெடித்து வன்னியர்கள் உச்சபட்ச கொண்டாட்டம். பொன்முடிக்கு எதிராக வழங்கப்பட்ட தீர்ப்பு, எம்எல்ஏ மற்றும் மந்திரி பதவி பறிப்பு, 35 ஆண்டுகளாக கைமீறி போன அதிகாரத்தை மீட்டெடுக்க வன்னியர்கள் முயற்சி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக இன்று பரபரப்பான தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அவர் 3 ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும், அவருடைய மனைவியும் சேர்ந்தே சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும், 50 லட்சம் ரூபாய் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவளிச்சது. எல்லாத்துக்கும் உச்சமாக அவருடைய எம்எல்ஏ பதவியும் மந்திரி பதவியும் பறிச்சதோடு மட்டுமல்லாமல் இன்னும் 9 ஆண்டு காலத்திற்கு தண்டனை காலம் 3 ஆண்டுகள், அதன் பின்பாக 6 ஆண்டுகள் என 9 ஆண்டு காலத்திற்கு தேர்தலில் போட்டியிடவும் தடை நிலவி கொண்டிருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் விழுப்புரம் மாவட்டமே வன்னியர்களால் கொண்டாட்டமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பல கிராமங்கள்ல வன்னியர்கள் வெடிவெடித்து கொண்டாட தொடங்கி இருக்கின்றார்கள். அதற்கான காரணம் இல்லாம இல்லை. அந்த மாவட்டத்துல ஆதிக்கம் செலுத்திய ஒரு அமைச்சரை கைது செய்ய சொல்லி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, பதவியை பறிச்சிருக்கிறாங்க. நீ என்னன்னா விழுப்புரம் மாவட்டமே கொண்டாட்டத்துல இருக்குன்னு சொல்றியே அப்படின்னு பலருக்கும் பல கேள்விகள் வரலாம். ஆனால் 35 ஆண்டு காலமாக கைமீறி போன அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்காக வன்னியர்கள் மகிழ்ச்சியில திளைத்துட்டு இருக்கிறாங்க. நாம ஏற்கனவே நம்மளுடைய வயலாமூர் கார்த்திக் யூடியூப் சேனல்ல ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். அமைச்சர் பொன்முடி எப்படி அமைச்சர் பதவியை கைப்பற்றினார் என்பதற்காக. 1989ஆம் ஆண்டு பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்த அமைச்சர் பொன்முடியை வலுக்கட்டாயமாக அரசியலுக்குள் திணித்து சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கியவர் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள். செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களுக்காக அமைச்சர் பதவி கேட்க போன பொன்முடிக்கு அமைச்சர் பதவி கொடுத்து வன்னியர்களுக்கு ராமம் போட்டது நாமம் போட்டது திராவிட முன்னேற்ற கழகம். 1989ஆம் ஆண்டு தான் முதன் முதல்ல சட்டமன்றத்திற்கு போறாரு பொன்முடி. அதுவும் யார் மூலியமா? செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் மூலியமா. உங்களுக்கே தெரியும், 89 திமுக மீண்டும் ஆட்சி அமைச்சது ஏறத்தாழ 13 ஆண்டு கால வனவாசத்திற்கு பிறகாக. அந்த காலகட்டத்துல கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூன்றும் சேர்ந்து தென்னார்காடு மாவட்டம் என்றுதான் இருந்துச்சு. இந்த தென்னார்காடு மாவட்டத்துல பொன்முடியில கடைநிலையில இருந்த நபர் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் உச்சத்துல இருந்தாங்க. மாவட்ட செயலாளரா, ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்ட செயலாளரா செஞ்சி ராமச்சந்திரன் இருந்தார். அதுக்கு மட்டும் இல்லாமல் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய முக்கியமான தலகர்த்தாவா எம்.ஆர். கிருஷ்ணமூர்த்தி இருந்தார். MRK Panneerselvam இருக்கார் இல்லையா, அவருடைய தந்தை எம்.ஆர். கிருஷ்ணமூர்த்தி இருந்தார். அடுத்து நந்தகோபாலகிருஷ்ணன் இருந்தாங்க, நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி இருந்தாங்க, ஏ கோவிந்தசாமி அவருடைய பையன் ஏஜி சம்பத் இருந்தாரு, துரை கலியமூர்த்தி இருந்தார். துரைக்கு சரவணனுடைய தந்தையாரும் துரை கிருஷ்ணமூர்த்தியும் அவருடைய பெரிய தந்தையாரும் துரை கலியமூர்த்தி என்ற ஒட்டுமொத்தமா இந்த தென்னார்காடு மாவட்டத்துல ஆதிக்கம் செலுத்தி இருந்த 10 பேரை தாண்டி எப்படா பொன்முடி முதல் முறையே சட்டமன்றத்திற்கு ஜெயிச்சு அமைச்சர் பதவி வாங்கினார்னு ஒரு கதையை அமைச்சர் பொன்முடியே சொல்லியிருந்தார். இது நாங்க கட்டுக்கதையா சொல்ல, அவர் ஒரு பேட்டியே கொடுத்திருந்தார். இப்படியாகவே செஞ்சி ராமச்சந்திரனுக்கும் எம்.ஆர். கிருஷ்ணமூர்த்திக்கும் மோதல் நிலவி கொண்டிருந்தது. ஆனால் எம்.ஆர். கிருஷ்ணமூர்த்தி அந்த தேர்தலில் துரதிருஷ்டவசமாக தோல்வியை கண்டுட்டாரு. சரி, இந்த அமைச்சர் பதவி என்பது செஞ்சி ராமச்சந்திரனுக்கா நந்தகோபால கிருஷ்ணனுக்கா என்று ஆரிடம் போய் கொண்டிருந்த வேலையில செஞ்சி ராமச்சந்திரனுடைய விசுவாசிகளான நாங்க கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினரா வென்றிருந்தோம். ஆனால் அமைச்சர் பதவி என்பது நந்தகோபால கிருஷ்ணனுக்கு ஆதரவாக இருந்துச்சு. ஏனென்றால் ஏற்கனவே பண்ருட்டியாரை எதிர்த்து 3 முறை தேர்தலை சந்தித்து தோல்வியுற்றிருந்தார். அவருக்காக பிரச்சாரம் மேற்கொண்ட போது நந்தகோபாலகிருஷ்ணனுக்கு மந்திரி பதவி தருவதாக உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது. அதனால் நந்தகோபாலகிருஷ்ணனுக்கு மந்திரி பதவி போகலாம் என்று செஞ்சி ராமச்சந்திரன் அச்சப்பட்டு பொன்முடிய அறிவாலயத்திற்கு அனுப்பிச்சிருக்கிறார். செஞ்சி ராமச்சந்திரன் ஆகிய எனக்கு அமைச்சர் பதவி தரணும்னு என்னுடைய ஆதரவாளராகிய நீங்கள்லாம் போங்க. ஆனா அங்க நடந்தது விந்தையிலும் விந்தையான ஒரு விஷயம், ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அறிவாலயத்திற்கு பொன்முடி போய் செஞ்சி ராமச்சந்திரனுக்கு அமைச்சர் பதவி கொடுங்கன்னு கேட்டா எத்தனை வன்னியர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கிறது? ஏற்கனவே வீரபாண்டியாரை கொடுத்தாச்சு, துரைமுருகனை கொடுத்தாச்சு, அந்த சாதிக்கு 3 மந்திரி பதவி கேட்குதா அப்படி என்று செஞ்சி ராமச்சந்திரன் கொடுக்க முடியாது, நந்தகோபாலகிருஷ்ணன் கொடுக்க முடியாது. வேணும்னா நீ அமைச்சரா இருக்கியானே. முதல் முதலாக சட்டமன்றத்திற்கு சென்ற பொன்முடிய அமைச்சராக்கி அழகு பார்த்தது திமுக. காரணம் வன்னிய விரோத காரணத்திற்காக. அதிலிருந்து அந்த மாவட்டத்தில் ஆதிக்கம் செலுத்த தொடங்கினார் பொன்முடி. அதன் பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் வன்னியர்களுக்கான அதிகாரத்தை கைப்பற்றும் என்று முழங்கினார்கள். அதன் காரணமாக 96ல MRK பன்னீர்செல்வத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டாவில, ஏன்னா அதற்கு முன்படி எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை வன்னியர்களுக்கு. ஒரு மந்திரி 2 மந்திரி கொடுக்கறதே உச்சபட்சம். பாட்டாளி மக்கள் கட்சியின் எழுச்சிக்கு பின்பாக இனிமேலும் இவர்களை ஏமாற்ற முடியாது என்கின்ற காரணத்தினால 96ல MRK Panneerselvam அமைச்சராக்கப்படுறாரு கடலூர் மாவட்டம் பிரிந்த பின்பாக. அதிலிருந்து பொன்முடி தனக்கு கொடுக்கப்பட்ட அமைச்சர் பதவியை ஆயுதமாக பயன்படுத்தி மு.க. ஸ்டாலினை கைக்குள் போட்டுக்கொண்டு செஞ்சி ராமச்சந்திரனை அழித்து ஒழித்து விட்டு, ஏஜி சம்பத்தை அழித்து ஒழித்து விட்டு, ஏனைய அத்தனை அரசியல் எதிரிகளையும் அழித்து ஒழித்து விட்டு கோலோச்ச தொடங்கி ஏறத்தாழ 35 ஆண்டுகாலமாக அந்த மாவட்டத்தை தன் கைவசத்துக்குள் வைத்து அவர் கொள்ளையடித்தது ஏகபட்சம். அதற்குத்தான் உச்சபட்சமாக இன்றைக்கு தண்டனை அனுபவிக்கிறார். இறுதியாக Melpathi draupadi அம்மன் கோபத்தால இது நடந்துச்சுன்னு திமுக காரங்களே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவிற்கு அவருடைய அராஜகம் அந்த மாவட்டத்துல இருந்துச்சு. 35 ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் இழந்த அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்காக இது ஒரு நல்வாய்ப்பாக பயன்படுத்திக்கணும்னு அங்க இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களும் இதை கொண்டாடுறாங்க. ஆனால் நிலைமை என்னவா இருக்கு? இப்போ விழுப்புரம், கள்ளக்குறிச்சி என்று 2 மாவட்டங்களா பிரிக்கப்பட்டுடுச்சு. பொன்முடி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கௌதம் சிகாமணி என்கின்ற அவருடைய பையனை ஒரு கள்ளக்குறிச்சி தொகுதியினுடைய எம்பி ஆக்கிட்டார். 2 மாவட்டத்திலையும் ஆதிக்கம் செலுத்துகின்ற அளவிற்கு.
இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலர் பதவியை புகழேந்தி என்கின்ற நபருக்கு வாங்கி கொடுத்திருந்தாலும் அவர் பொன்முடியோடைய ஆதரவாளராக இருக்காரே தவிர்த்து வன்னியரா அவர் எங்கேயும் செயல்பட்டதா இதுவரைக்கும் பார்க்க முடியல. அவர் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி மாவட்டத்தை மீட்டெடுப்பாரா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறியோடு தான் சொல்றாங்க. ஆனால் அதிமுகவிலிருந்து சமீபத்தில் திமுகவில் இணைந்து சட்டமன்ற உறுப்பினராக ஆகி இருக்கக்கூடிய லட்சுமணன் அதை கைப்பற்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைன்னு அந்த மாவட்டத்துக்குள்ளார பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஊழல் செய்து சிக்கிக்கொண்டு சிறைவாசம் செல்லக்கூடிய பொன்முடிக்கு இனிமேல் அரசியல் எதிர்காலம் அஸ்தமனம் தான். இதை வாய்ப்பாய் பயன்படுத்தி கொண்டு எவர் கையிலோ போகக்கூடிய அதிகாரத்தை மீட்டெடுத்து விழுப்புரத்தை மீண்டும் தன்வசப்படுத்த வேண்டும் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய வன்னியர்களுடைய ஆதங்கமா இருந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே செஞ்சி மஸ்தான் ஒரு பக்கம் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கிறார். பிரிக்கப்பட்ட மாவட்டத்துல கள்ளக்குறிச்சியில உதயசூரியன் ஒரு பக்கம் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கிறார். ஆனால் அங்கே வன்னியர்களுக்குடைய ஆதிக்கம் என்பது இல்லாமல் போயிடுச்சு. அதை மீட்டெடுக்க ஒரு நல்வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா இனிமேலும் ஒரு காலமும் விழுப்புரம் மாவட்டத்தில் வன்னியர்களால் தலை நிமிரவே முடியாது. நன்றி.